கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கோவை போத்தனூர் பகுதியில் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு மைதானம் வந்து திறப்பு விழாக்கு இன்றைக்கி எல்லாம் வருகை தந்திருக்கிறோம். இந்த விளையாட்டு மைதானம் பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்போர்ட் டர்ஃப். இதுக்கு ஆல் இந்தியா ப்ளஸ் ஃபிஃபாவோட அப்ரூவ்டு குவாலிட்டி டர்ஃப் நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் சேஃபாகவும் இன்னும் என்விரான்மெண்ட் நல்லா என்கரேஜாக கொடுக்குறக்காகவும், குழந்தைங்க மட்டும் இல்லாமல் குழந்தைங்க, பெரியவங்க, இந்த மாதிரி எல்லாரும் கலந்துக்கக்கூடிய ஒரு இதை வந்து இங்கே கொடுத்துருக்குறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம வரக்கூடிய சமூகம் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள், அது மாதிரி ரொம்ப ஃபோனை ரொம்ப பார்த்து அதுக்கான அந்த கண்ணு வலி, தலைவலி, ஒரு மாதிரி ஃபோன் அடிக்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ அதுலேருந்தெல்லாம் நம்ம வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக நம்ம இளைஞர்கள் எல்லாம் இங்கே இருக்கிற பகுதியில், கோயம்புத்தூர்லேருந்து எல்லா ஃபுட்பால் ஃபெடரேஷன்ஸு, நம்ம அமைப்புகள், அரசு அதிகாரிகள் எல்லாருமே நம்ம இணைஞ்சு ஒரு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே உருவாக்கியிருக்கோம். இதுக்கான இன்னைக்கு எல்லாருமே வருகை தந்திருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இது நடைபெற்றது. கோவை மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய டர்ஃபு. மிக பெருசு மட்டும் இல்லாமல் மிக ஹைட்டான டர்ஃபாக நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம். இதில் வந்து எல்லா ஸ்போர்ட்டுமே விளையாடலாம். ஃபுட்பால், கிரிக்கெட்டு, ஃபிட்னஸ்ஸு, குழந்தைகளுக்கான ஃப்ரிஸ்பி.